முள்ளங்கியோட வாசனை தெரியாத அளவுக்கு ஒரு முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எப்படி வாசனை தெரியாமல் இருக்கும்னு யோசிக்காதீங்க, நீங்கள் செய்து பாருங்கள். பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் ஏற்கனவே. இப்போ கடுகும் வெந்தயமும் தாளிச்சிட்டு அதிலேயே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளித்து இப்போ முள்ளங்கியையும் தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினா அது ஓரளவு வெந்து வர அளவுக்கு அது வதங்கிடணும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதெல்லாம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தான் பெருங்காயத்தூள் சேர்க்குறோம், நம்ம முதலே சேர்க்கலை. பெருங்காயத்தூளை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திருப்பியும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம சாம்பாருக்கு எப்பயும் போடுற மாதிரி மல்லிப்பொடி, வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியை 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு இந்த ப்ரெஷர் பேனில் ஒரு விசிலுக்கு வேக வச்சிட்டிங்கன்னா அது வெந்துடும். வெந்து திறக்கும் போதே உங்களுக்கு ஒன்றும் அந்த முள்ளங்கி வாடை தெரியாது. இப்போ இதில் தேவையான அளவுக்கு புளி ஊற்றி சாம்பாரை கொதிக்க வச்சுட்டு அந்த புளி நல்லா கொதித்த உடனே நீங்கள் சாம்பார் இது பண்ணிடலாம். பருப்பையும் இந்த நேரத்தில் போட்டுடணும். பருப்பு போட்டு புளியும் ஊற்றி கொஞ்சம் கொதித்து வந்த உடனே மல்லித்தழையை போட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா சாம்பார் வாசனை அடிக்காது, அந்த முள்ளங்கி வாடை. ஆனால் நீங்கள் ரொம்ப நேரம் மூடி வச்சு திறந்தீங்கன்னா அது எப்படியும் கொஞ்சம் அடிக்க தான் செய்யும். நீங்கள் மத்தியானம் சமைக்கிறீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னாக்கா அப்போ வந்து இந்த வாடை ரொம்ப தெரியாது. இல்லாட்டி வீட்டில் அது வேகும் போதே சும்மா பச்சையாக போட்டிங்கன்னா வேகும் போதே அந்த வாடை உங்களுக்கு குப்புன்னு அடிக்கும். இது அப்படி தெரியாது உங்களுக்கு. முள்ளங்கி வந்து பிடிக்கிறவங்க அந்த வாசனைக்காக அதை சாப்பிட யோசிப்பாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா முள்ளங்கி வாடை ரொம்ப தெரியவே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.